எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய 141வது ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதுவரை 140 நிகழ்ச்சிகளை நம்ம வெற்றிகரமா நடத்தி இருக்கிறோம். நம்முடைய நிகழ்வின் மூலமாக, நம்முடைய செயல்பாடுகளின் மூலமாக நாம் அடைந்த வெற்றி என்பது இன்றைக்கு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இன்று நடந்த அதிமுக செயற்குழு கூட்டத்தில் தொண்டர்களால தான் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கடந்த 2017 இபிஎஸ் ஓபிஎஸ் அணிகள் இணைந்த பொழுது அந்த பேச்சுவார்த்தையில தலைமைச் செயலகத்துல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற பொழுது நான், ஓ பன்னீர்செல்வம், KP Munusamy, Natham Viswanathan, Maitreyan, Manoj Pandian போன்றவர்கள், செங்கோட்டையன், தங்கமணி போன்ற ஒரு 10-15 அமைச்சர்களோடு பேசுகிற பொழுதுதான் இப்படி அந்த விதிகளை திருத்துகிறோம் என்று சொன்னார்கள். அப்பொழுதே நான் அவர்களிடத்தில் அந்த ஆட்சேபனையை பதிவு செய்தேன். இது தொண்டர்களுக்கு செய்கிற துரோகம். சசிகலா எதை தவறு செய்து விட்டார் என்று சொன்னமோ அதை நீங்களும் திரும்ப செய்யக்கூடாது என்கிற கருத்தை நான் சொன்னேன். அதை அப்படியே தேர்தல் ஆணையத்தில் என்னுடைய மனுவாகவும் நான் பதிவு செய்திருந்தேன். அதற்கு பிறகு நீதிமன்றங்கள்லையும் அதற்குரிய வழக்குகளை தாக்கல் செய்திருந்தேன். அந்த வழக்குகளை வாபஸ் பெற சொல்லி இவர்களை கட்சியை விட்டு நீக்கினாங்க. கைது செய்து 22 நாள் சிறையில் அடைத்தார்கள். எல்லா காலகட்டங்களிலும் அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் அடிப்படை தொண்டனுக்கு கொடுத்திருக்கிற அந்த உரிமையை பறிக்க கூடாது, அதற்கு நான் உடன்பட மாட்டேன், அந்த உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்கிற போராட்டத்தை உங்களது ஆதரவோடு தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கு அது ஒரு முதல் வெற்றி படியை கடந்திருக்கிறது. ஆனா இவர்கள் சொல்லியிருக்கிறது இன்னும் அந்த பொதுக்குழுவில் அதை பற்றி விவாதிக்கணும்னு சொல்றாங்க. அடுத்து இரட்டை தலைமைக்கு சேர்த்து ஒற்றை ஓட்டு என்று சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியங்கள் என்று தெரியல. நிச்சயமாக அந்த இவங்க என்ன தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறார்களோ அந்த தீர்மானங்கள் வழக்கறிஞர்களோடு விவாதித்து உண்மையிலேயே இது அதிமுக தொண்டர்களுக்கு பலனளிக்கிற வகையில இருக்குமா, அல்லது இதுல ஏதேனும் ஒரு மோசடி வித்தைகளை இவர்கள் அரங்கேற்ற தயாராகிறார்களா என்பதையெல்லாம் கலந்து தொண்டர்களுக்கு அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்திற்கு எதிர்காலத்தில் எது பலனுள்ளதாக கட்சியை பலப்படுத்துவதாக அமையுமோ அந்த வகையை நோக்கி, அந்த திசையை நோக்கி நம்ம பயணிக்கலாம். இதுல உங்களுக்கு இதுல என்னென்னலாம் இன்றைய நிகழ்வுகள் குறித்து உங்களது கருத்துக்கள் இருக்கோ அதை நீங்க தெளிவாக பதிவிடலாம். அதே போல திரு அன்வர் ராஜா அவர்கள் கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்கிறார். திரு தமிழ்மகன் ஹுசேன் அவைத்தலைவராக, தற்காலிக அவைத்தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும்? அன்வர் ராஜா நீக்கம் என்பது சரியா? தமிழ் மகன் ஹுசேன் தற்காலிக அவைத்தலைவர், இது எங்க இருக்குன்னு தெரியல. ஏன் தற்காலிக அவைத்தலைவர், ஏன் அவர் அவைத்தலைவராக நியமிக்கப்படுகிறார்னு வரல? ஒருவேளை அவர் இப்போதைக்கு இந்த அன்வர் ராஜா பிரச்சனைக்காக சிறுபான்மையினர் மத்தியில ஒருவரை முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காக முன்னிறுத்தி விட்டு பிறகு ஏதேனும் இதுல திட்டங்கள் வைத்திருக்கிறார்களான்னு வந்து தெரியல. இது பற்றியெல்லாம் நம்ம விரிவா உங்களது கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். வருகிற ஞாயிற்றுக்கிழமை அம்மா அவர்களது நினைவு நாள். அன்றைக்கு வழக்கம் போல சென்னையில மதன்குமார், நீங்க உங்க பகுதியில எல்லாருக்கும் சொல்லி வைங்க. இன்னும் மற்ற யாரெல்லாம் முடியுதோ சென்னை அதன் சுற்றுப்புறத்துல இருக்கிறவங்க, முடியறவங்க, அந்த நிகழ்வுல கலந்து கொள்ள விரும்புகிறவர்கள் காலை சரியா 11 மணிக்கு உழைப்பாளர் சிலை கிட்ட அந்த இடத்துல நம்ம அசம்பிள் ஆகி நம்ம அம்மா அவர்களது அந்த நினைவு இடத்துக்கு சென்று அஞ்சலி செலுத்திட்டு வந்து வரலாம். இது வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி நிகழ்ச்சி. அதை நம்ம அப்படியே ஒரு வீடியோவா நம்ம எடுத்து போடலாம். இல்ல ஒருவேளை நேரலை பண்ண முடியுமான்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். ஏதோ 4ஆம் தேதி புயலெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. எது இருந்தாலும் நாம் நம்முடைய கடமையை அம்மா அவர்களுக்கு செலுத்த வேண்டிய அஞ்சலியை சென்று செலுத்திவிட்டு வருவோம். இது வந்து இன்றைக்கு தொண்டர்களால தான் ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுக்கப்படணுங்கிற முடிவு, இவர்கள் செல்லுகிற திசை தவறு என்பதை நம்முடைய அழுத்தங்கள் அவர்களுக்கு உணர்த்தி இருக்கு. இன்னும் கொஞ்சம் நகர்த்தி இதை நம்முடைய வழிக்கு வந்து நம்ம கொண்டு வருவோம். இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு இன்னும் இப்ப கிட்டத்தட்ட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 22 பேர் வந்து பேசியிருக்காங்க இன்று. எல்லோரையுமே முழுமையா அவங்க அவங்க கருத்துக்களை வந்து நம்ம கேட்டிருக்கிறோம். இது போல 140 நிகழ்ச்சிகளை இதற்கு முன்பு நடத்தி இருக்கிறோம். நிச்சயமா இதை தொடர்ந்து நம்ம வந்து இதுல பயணிப்போம். களத்தில் ஒவ்வொரு தொகுதியாக பயணித்து தொண்டர்களையும் சந்தித்து அவர்கள் கருத்துக்களையும் கேட்டு நிச்சயமாக தொண்டர்கள் எண்ணத்தின்படி வழிநடத்தப்படுகிற இயக்கமாக அதிமுகவை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில், அம்மா வழியில நம்ம முன்னெடுத்து செல்வோம். இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.